இன்றைக்கி நான் ஒரு ப்ராப்பர்ட்டி நான் விற்கணும்னு எதிர்பார்க்குறேன். அதாவது நான் 80 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இன்றைக்கி 1 கோடி ரூபா நான் கேட்குறேன். யாருமே வந்து 1 கோடி ரூபாய்க்கு ரெடியாக வரல.
ஆனால் இதில் லீஸில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் நான் என்ன சொல்லுவேன்னா,
அதாவது காமன் மேன் எப்படி நான் நினைப்பேன்னா, சரி அன்றைக்கி விற்றுருந்தேன்னா 80 லட்ச ரூபாய்க்கு தான் விற்றுருப்பேன், கொஞ்சம் வெயிட் பண்ணாலும் நான் 1 கோடிக்கு பண்ணிட்டேன். பட் what he is மிஸ்ஸிங்னா, இந்த 3 இயர்ஸில் even if you sell it at 80 lakh rupees, அது ஒரு 10% ரிட்டர்ன் கொடுத்துருந்ததுன்னா கூட which is more than 1 குரோருக்கு மேலே.
நீங்கள் கொடுத்த பணம் திருப்பி எடுக்கிறதுங்கிறது சிக்கலாகும். நாளைக்கு நீங்கள் அப்புறம் போட்டுன்னு அலைய வேண்டியது தான் அந்த பணத்தை திருப்பி வாங்குறது. அதுக்கு சேஃபு வந்து லீஸை விட ரெண்டே உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஏன்னா
வாடகையுடைய ரிட்டர்ன் நம்ம பார்க்கும்போது 3 to 4% தான் ஆன் ஆவரேஜாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க பேங்க்லேயோ இல்லை வேறு ஏதாவது முதலீடுகள்லையோ பண்ணியிருந்தாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான முதலீடுகளில் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ஹை returns கூட அவங்களுக்கு கிடச்சிருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 12% ஆவரேஜாக அவங்களுக்கு கிடச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
நம்ம ஒரு லோன் எடுக்கிறோம். நம்ம லோன் எடுக்கிறவங்களுக்கு முதல்ல கண்ணை உறுத்துறது வந்து நான் எவ்வளோ லோன் எடுக்கிறேன், எவ்வளோ வந்து நான் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறேன். மியூச்சுவல் ஃபண்ட் இதாக இருந்தேன்னா, அவர் சாரே சொன்னார், ஒரு 1-2 டேஸில் வந்து உங்களுக்கு இது கிடைச்சிது, கிளிக் ஆஃப் the பட்டனில் உடனே வந்துடுது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு க்ரோத் பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னா ஓகே. என்னுடைய வியூ வந்து என்னென்னா, ரியல் எஸ்டேட் வந்து நான் இந்த இடத்துல தான் வசிக்க போகிறேன், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதான கன்சம்ஷனுக்கு நீங்கள் வாங்க. அதை வாங்கி நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி க்ரோ ஆகுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. சார் சொன்ன மாதிரி இப்போ 20 வருஷம் இருந்ததுன்னா உங்களுக்கு 30 வருஷம் வரை எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா you should go for a maximum tenure, number 1. Number 2 வந்து நீங்கள் ப்ரீபே பண்ணவே கூடாது. இன்றைக்கி அவ்வளோ பேரும் ப்ரீபே பண்ணுவாங்க. ஏன் ப்ரீபே பண்ணக்கூடாதுன்னா,
சார், இப்போ ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ நம்ம ஊர்களில் போய் வாங்கும்போது, லேண்ட் வாங்கும்போது அது நல்லா அப்ரிஷியேட் ஆகிறத பார்க்க முடியுது. இப்போ நம்ம வந்து ஒரு 1,80,000 ரூபாய்க்கு ஒரு லேண்டு வாங்கியிருக்கோம், ஒரு சென்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு 4 லட்சத்துக்கு அது போகுது. ஸோ அதோடைய க்ரோத்தை வந்து வித்தின் 2 இயர்ஸே நம்ம பார்க்க முடியுது பேஸ்ட் ஆன் the location. இப்போ அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம பர்டிகுலர் ஃபண்டில் போட்டால் நமக்கு வந்து பயங்கரமான க்ரோத் இருக்கும் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்ல முடியுமா?
இல்லை சார், இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 1.5 லட்ச ரூபா போட்டு 2 வருஷத்தில் 4 லட்ச ரூபாங்கிறதெல்லாம் வந்து it is unheard of. Maybe இப்போ சார் சொன்ன மாதிரி ஏதாவது 1 or 2 இதில் இருக்கும். அப்படி வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ண வரை எவ்வளோ போட்டிருந்துருப்பார், மேபி அவர் கரெக்டாக ஒரே ஒரு சென்ட் போட்டிருப்பார், 2 சென்ட் போட்டிருப்பார், அது பெருசாக இல்லை. நீங்கள் அந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் 1.5 இயர்ஸில் PSU Funds எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 150% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ பட் என்னென்னா, if you look at the PSU உடைய Funds வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 5 வருஷம் ரிட்டர்னே கொடுக்கல, லாஸ்ட் 1 இயரில் வந்து 1.5 இயர்ஸில் கொடுத்துருக்கு. ஸோ எல்லா இடத்துலையுமே பேச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி திருவண்ணாமலைன்னா அவ்வளோ தூரம் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை ரொம்ப வருஷமாக ஒரு ஸ்டாக்னட்டாக இருந்திருக்கும், திடீர்னு ஒரு பூம் கிடச்சிருக்கும். ஸோ என்னுடைய விஷயம் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இங்கே ஒரு இடத்துல இடம் வாங்குறீங்க அப்படின்னதாகுதுன்னா on what basis you are buy, அதுக்கு வந்து நிறைய இது சான்சஸ் இருக்குது, நிறைய இது இதாக இருக்குது. இப்போ சார் ஒரு விஷயம் சொன்னார், ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் வந்து கீழே இறங்காது, மோஸ்ட்லி மேலே தான் இருக்கும் அப்படின்னு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, there is something called property ப்ரைஸில் வந்து ப்ரைஸ் கரெக்ஷன் ஒன்று இருக்குது, டைம் கரெக்ஷன் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ப்ரைஸ் கரெக்ஷன் சென்னை மாதிரியான சிட்டியில் வந்து சான்சஸ் லெஸ், ஆனால் டைம் கரெக்ஷன் நிறைய இருக்குது. சே ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நான் ஒரு ப்ராப்பர்ட்டி நான் விற்கணும்னு எதிர்பார்க்குறேன். அதாவது நான் 80 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இன்றைக்கி 1 கோடி ரூபா நான் கேட்குறேன். யாருமே வந்து 1 கோடி ரூபாய்க்கு ரெடியாக வரல. ஸோ நான் என்ன பண்ணுறேன், I'm holding it for another 3 years. Another 3 years கழிச்சு somebody is ready to buy for 1 crore.
1 crore.
So என்னை பொறுத்தவரையும், அதாவது காமன் மேன் எப்படி நான் நினைப்பேன்னா, சரி அன்றைக்கி விற்றுருந்தேன்னா 80 லட்ச ரூபாய்க்கு தான் விற்றுருப்பேன், கொஞ்சம் வெயிட் பண்ணாலும் நான் 1 கோடிக்கு பண்ணிட்டேன். பட் what he is மிஸ்ஸிங்னா, இந்த 3 இயர்ஸில் even if you sell it at 80 lakh rupees, அது ஒரு 10% ரிட்டர்ன் கொடுத்துருந்ததுன்னா கூட which is more than 1 குரோருக்கு மேலே. ஓகேங்களா? ஸோ இந்த டைம் கரெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ப்ராப்பர்ட்டியில் நிறைய தர நிறைய தர நடந்திருக்கு. புரியுதுங்களா? அதுதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய, நீங்கள் அப்சல்யூட் நம்பர் அப்படின்னு சொன்னதாங்கன்னா யாரும் கம்மியாக இருக்க மாட்டாங்க.
இப்போ சென்னையில் வந்து 60 லட்சம் 70 லட்சம் செலவு பண்ணி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை வந்து வாடகைக்கு விடுறாங்க. நிறைய பேர் முதலீட்டு நோக்கத்தோட வாடகைக்கு விடுறாங்க. வாடகையுடைய ரிட்டர்ன் நம்ம பார்க்கும்போது 3 to 4% தான் ஆவரேஜா இருக்குன்னு சொல்றீங்க. அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க பேங்க்லயோ இல்லை வேற ஏதாவது முதலீடுகள்லயோ பண்ணியிருந்தாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான முதலீடுகள்ல பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ஹை returns கூட அவங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும்.
100%
கிட்டத்தட்ட ஒரு 12% ஆவரேஜா அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் எல்லாருமே வந்து இது மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல முதலீடு பண்ணி வாடகைக்கு விடுறாங்க?
சார். முதலில் இப்போ என்னென்னா, நமக்கு வந்து இம்மீடியட்டாக கைடன்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, எஸ்ஐ மியூச்சுவல் Funds வந்து பார்த்திங்கன்னா the last 10 இயர்ஸில் ரொம்ப பேசுகிறாங்க. 50 நானே ஒரு 15 வருஷமாக இந்த ப்ரொஃபஷனில் இருக்கேன். ஒரு 20 வருஷமாக மியூச்சுவல் Funds எல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிட்ருக்கு. ஆனால் when it compare to real estate பார்த்தீங்கன்னா காலகாலமாக வந்திருக்கு. அண்டு ஒரு ஃபேமஸ் ஒரு டைலாக், மண்லேயும் பொண்ணுலையும் போட்டால் நமக்கு வந்து எந்த விதமான லாஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ காமன் மேனுக்கு வந்து இதை பற்றிலாம் தெரியல. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா, ஓகே நம்ம ரியல் எஸ்டேட்டில் போட்டுடலாம், அது என்ன வருதோ வரலையோ. ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசன். அவங்க வந்து they are not ready to do all the இது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இப்போ சாருக்கு நிறைய தெரியும். அதாவது today especially people who are in the abroad, நம்ம சன்னோ டாட்டரோ இருக்கிறவங்கலாம் வந்து they find it very difficult. இதை வந்து ஒரு லிக்விடேட் பண்ணி இந்த ஃபிசிக்கல் எஃபெக்ட்ஸை கொண்டு போகிறதுங்கிறது ஒரு it's not a easy thing. வேற என்ன இதாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், மியூச்சுவல் ஃபண்ட் இதாக இருந்ததுன்னா அவர் சாரே சொன்னார், ஒரு 1-2 டேஸில் வந்து உங்களுக்கு இது கிடைச்சிது, கிளிக் ஆஃப் the பட்டனில் உடனே வந்துடுது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு க்ரோத் பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னா ஓகே. என்னுடைய வியூ வந்து என்னென்னா, ரியல் எஸ்டேட் வந்து நான் இந்த இடத்துல தான் வசிக்க போகிறேன், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதான கன்சம்ஷனுக்கு நீங்கள் வாங்க. அதை வாங்கி நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி க்ரோ ஆகுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. சார் சொன்ன மாதிரி இடம் வந்து க்ரோ ஆகும், நிறைய க்ரோ ஆகும். பட் அந்த இடம் க்ரோ ஆகிறதுக்கு வந்து you have to be extremely lucky. அதுக்கு வந்து நமக்கு யாராவது ஒரு கைடன்ஸ் இருந்ததுனா தான் பண்ண முடியும் மொழி அதை.
சார், இப்போ 35,000லேருந்து 40,000 இல்லை 50,000 சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போகாதீங்க, நீங்க வந்து லீஸ்ல எடுங்க வீடை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களா? இதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிள்? லீஸ்ல எடுக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் இல்ல அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ்னா என்ன?
சார், லீஸில் எடுக்கலாம் அப்படின்னா அது கொஷின் is, இப்போ உங்களுக்கு ஒரு 10 வீடு வருதுன்னா இந்த லீஸில் கொடுக்கறதுக்குங்கிறதுக்கு அந்த ஓனருக்கு ஏதாவது இமீடியட்டாக தேவை இருக்கும். அதனால தான் அவர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை லீஸில் கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு ஒரு 10 வீடு வாடகை வருதுன்னா ஒரு வீடு தான் உங்களுக்கு லீஸில் வரும். லீஸில் வரது வந்து when compared with rental, லீஸில் நீங்கள் போகிறீங்கன்னா டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு அதை ரெண்ட்டை கம்பேர் பண்ணதுக்கும் லீஸில் வந்து காஸ்ட் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்க போகிறது, அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் இதில் லீஸில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் லீஸ் போடுறீங்க, 2 வருஷத்துக்கு லீஸ் போடுறீங்க, அந்த ஓனருக்கு அந்த அதுக்கு லீஸ்க்கான தேவையான அப்ஃப்ரண்ட் பணத்தை கொடுத்துட்றீங்க. ஒரு வேளை அந்த ஓனருக்கு வேறு ஏதோ பண சிக்கல் இருக்குது, வேறு ஏதோ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெக்கேட் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் அந்த ஸ்டேஜில் நான் வேறு ஒரு வீடு வாங்கணும்னு டிசைட் பண்ணி நீங்கள் வெளில போகணும். சரி ரைட்டு, அந்த ஓனர் கொடுக்கறதுக்காக நம்ம ஓனருக்கு கொடுத்தோம் அந்த பணத்தை திருப்பி வாங்கிக்கணும்னா ஒரு வேளை என்ன ஆகுதுன்னா, நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன், அந்த ஓனர் திருப்பி கொடுக்குற அந்த பணத்தை டிலே பண்ணுறாங்க. அது வந்து நிறைய இடத்துல அந்த பிரச்சனை இருக்குது.
ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு.
அதுதான் சொல்கிறேன், லீஸில் இந்த பிரச்சனை இருக்குது, ரைட்டு. ஸோ அதுக்கு சேஃபாக நீங்கள் போகிறது வந்து நீங்கள் வந்து லீஸில் எப்போ போகலான்னா அந்த ஓனரும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த ஓனரோட ஃபினான்ஷியல் பொசிஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம லீஸில் அவர் பணத்தை கொடுத்துட்டோம்னா நம்ம பணத்தை திருப்பி லீஸ் முடிஞ்சோன்னே அவர் திருப்பி கொடுத்துருவாரு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் தைரியமாக லீஸில் போங்க. அப்படி இல்லை எனக்கு இந்த யாருன்னே இவர் தெரியாது, எனக்கு அந்த மாதிரி இருக்குது, ஆனால் லீஸில் வந்திருக்கு, கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொடுத்த பணம் திருப்பி எடுக்கிறதுங்கிறது சிக்கலாகும். நாளைக்கு நீங்கள் அப்புறம் கோர்ட்டுன்னு அலைய வேண்டியது தான் அந்த பணத்தை திருப்பி வாங்குறது. அதுக்கு சேஃபு வந்து லீஸை விட ரெண்ட்டே உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஏன்னா ரெண்டலுக்கு நீங்கள் பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் கொடுக்க போகிறீங்க, அட்வான்ஸ் அவர் திருப்பி கொடுக்கறதுக்கு டிலே பண்ணுறீங்கன்னா மறுபடியும் நீங்கள் அந்த ரெண்ட்லேயே இன்னும் அந்த அட்வான்ஸ் கழியிற வரைக்கும் நீங்கள் அந்த வீட்டில் இருந்துட்டு போங்க. அதாவது ஒரு பாசிபிள் இருக்கும். லீஸில் கொடுத்துட்டு நீங்கள் அந்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு நீங்கள் மறுபடியும் எவ்வளோ நாள் தான் இருக்க போகிறீங்க மறுபடியும். அதனால ரெண்ட்டை விட, அதாவது லீஸை விட I will prefer rent.
இப்போ லீஸ்க்கு போகும்போது அக்ரிமெண்ட்லாம் பண்ணுவாங்களே, இப்போ அந்த அக்ரிமெண்ட் எப்படி இருக்கணும்? அந்த அக்ரிமெண்ட்லாம் வேலிடா?
சார் ரெண்டு இருக்குது சார். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி அக்ரிமெண்ட், இப்போ ரெண்டல் அக்ரிமெண்ட்டுங்கிறது 11 மாதம் வரைக்கும் இருந்ததுன்னா அது ரெண்டல் அக்ரிமெண்ட்டு. ரெண்டல் அக்ரிமெண்ட் நீங்கள் போகிறீங்கன்னா 11 மந்த்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட்டில் போகிறீங்கன்னா லீஸுங்கிறது மினிமம் பீரியட் 11 மந்த்ஸ் இருக்கணும் சார். 11 மந்த்ஸ் அபவ் தான் லீஸ் இருக்கணும். இப்போ லீஸை வந்து லீஸ் அக்ரிமெண்ட் பொறுத்த வரைக்கும் அது வந்து 11 மந்த்ஸ்லேருந்து பர்பச்சுவல் லீஸும்பாங்க, 99 இயர்ஸ் வரைக்கும். அது வரைக்கும் லீஸ் பீரியட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸடாக ரெண்ட்டுக்கு இவ்வளோ பீரியட்டுக்கு லீஸ்க்குனா இவ்வளோ இவ்வளோ ரெண்ட் இருக்குது, 5 வருஷத்துக்கு ஒன்று, 10 வருஷத்துக்கு ஒன்று, 20 வருஷ பீரியடு, 30 வருஷ பீரியடு, அது வரைக்கும் government has fixed certain rates. அதுக்கு நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும், compulsory it has to be registered. இப்போ ரெண்டல் அக்ரிமெண்ட் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்கு வந்து Stamp duty is very, அதாவது ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்ல மாட்டேன், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு there is a facility. இப்போ வெரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ ஸ்டேட்ஸ் தான் இந்த ஃபெசிலிட்டி இருக்குது. தமிழ்நாட்டிலையும் ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்கிறது. இப்போ நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு பிற்காலத்தில் ஒரு பிரச்சனை வருது, நீங்கள் உங்களுக்கும் லேண்ட்லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது ரெண்ட் கண்ட்ரோல் கோர்ட்டில் தான் நீங்கள் போகணும். நீங்கள் வந்து அதை வந்து சப்சிக்வெண்ட்டாக it's a long drawn legal process. அதுக்கு வந்து அந்த மோஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் ரெஜிஸ்டரே பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஒரு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் லேண்டு, அதாவது ரெண்டல் அக்ரிமெண்ட் நீங்கள் போகிறீங்க, லெஸ்ஸாக இருக்கும் டெனண்ட்டு, சாரி not லெஸ்ஸாக, லேண்ட்லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும் அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்டை நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். வெரி வெரி நாமினல் சார்ஜஸில் பண்ணி பதிவு பண்ணலாம். ரெஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட் நாளைக்கு என்னென்னா ஒரு நாளைக்கு கோர்ட்டில் போய் இல்லை இது இல்லை அது இல்லை இது போய் அப்படின்லாம் சொல்ல முடியாது. Once that gets registered then you know what and all the terms, நீங்கள் என்ன கான்ட்ராக்டில் நீங்கள் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்டர் பண்ணியிருக்கீங்கிறது ஃபிக்ஸட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே லீகலாக நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா கூட அந்த அந்த அது it is put at advantage for both the parties. And நாளைக்கு வந்து அந்த கேஸை கூட ஃபாஸ்டன் பண்ணுறதுக்கு இந்த ஒன்ஸ் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் ஏதாவது வயலேஷன் இருக்குன்னா அதிலே சொல்லியிருக்கோம், if there is any penalty which needs to be paid or how the disputes has to be resolved in case of dispute between லேண்ட்லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும் என்ன டிஸ்பியூட்டோ அது ஃபாஸ்டராக முடிஞ்சிடும் அந்த மாதிரி problems. So rental agreement can also be registered at a very very nominal rates. Lease அக்ரிமெண்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரேட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்.
சார், இப்போ 50,000 சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்து ஆசையில் வந்து வீடு வாங்கிடுவாரு. அந்த வீட்டுடைய இஎம்ஐ வந்து எப்படி கட்டுறது அப்படின்றது தெரியாது. நிறைய பேர் ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து நீங்க ஒரு இஎம்ஐ எக்ஸ்ட்ரா பே பண்ணுங்க, உங்களுக்கு வந்து டியூரேஷன் கம்மியாயிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏதாவது இது மாதிரி ஆல்டர்னேட்டிவ் வேஸ் ஆஃப் செட்டில்மெண்ட் இருக்கா சார்? ஏதாவது நம்ம ஆல்டர்னேட்டிவா பே பண்ண முடியுமா?
சார், ஆக்சுவலி என்னென்னா when it comes to home loan, புரியுதுங்களா? ஹோம் லோனை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எப்போதுமே நீங்கள் மேக்ஸிமம் டென்யூர் என்ன இருக்கோ அது நீங்கள் போகணும். ஏன் அப்படின்னதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் 20 வருஷம் அப்படின்னதுன்னா அவர் வந்து அந்த 30 லட்சம் ரூபாய்க்கு அவர் வந்து 30,000 ரூபா பே பண்ணுறாரு அப்படின்னதுன்னா, நீங்கள் 30 இயர்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா அவர் 25,000 ரூபா பே பண்ணால் போதும். ஸோ 5,000 ருபீஸ் வந்து இந்த, அதாவது now 5,000 rupees is very very big. அதே மணியை தான் வந்து நீங்கள் லாங் டேர்மில் கட்டிகிட்டு இருக்கீங்க. இங்கே என்ன ப்ராப்ளம் அப்படின்னதுன்னா, நமக்கு வந்து நம்ம ஒரு லோன் எடுக்கிறோம். நம்ம லோன் எடுக்கிறவங்களுக்கு முதல்ல கண்ணை உறுத்துறதை வந்து நான் எவ்வளோ லோன் எடுக்கிறேன், எவ்வளோ வந்து நான் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறேன். ஸோ ஐயோ நான் போட்ட காசை விட ஈக்குவலாக பண்ணுறேன், அதை விட அதிகமாக பே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை கம்மியாக பண்ணணும் அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதை வந்து you can convert as an opportunity. So instead of 20 years I always tell, I have all the proven டேட்டாவும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் காமிக்க காமிக்கிறேன். ஸோ 20 வருஷம் இருந்ததுன்னா உங்களுக்கு 30 வருஷம் வரை எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா you should go for a maximum tenure, number one. Number two வந்து நீங்கள் ப்ரீபே பண்ணவே கூடாது. இன்றைக்கி அவ்வளோ பேரும் ப்ரீபே பண்ணுவாங்க. ஏன் ப்ரீபே பண்ணக்கூடாதுன்னா, We are getting a home loan at the rate of 8.5, 9%, roughly about 9% ஆவரேஜாக. 9%க்கு ஒருத்தர் லோன் கொடுக்குறாங்க. Whereas when you have alternative to invest in mutual fund where you can make 15% அப்படிங்கும்போது we are closing the 9% interest. So அது நீங்கள் பண்ணக்கூடாது. அண்ட் தேர்ட் திங் வந்து அந்த மினிமம் எவ்வளவு, சே ஃபார் எக்ஸாம்பிள் 20% தான் மினிமம் வேணும் அப்படின்னா அதுதான் போடணுமே ஒழிய அம்மாட்ட கேட்குறது, அப்பாட்ட கேட்குறது, மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து பணத்தை எடுக்கிறது, எல்லாத்தையும் எடுத்து 20க்கு பதிலாக 40% ஸோ that நான் have a lesser இதுங்கிறது வந்து கூடாது. இந்த மூணுத்தையும் பண்ணாத ஆளுங்களே கிடையாது. இந்த மூணுமே பண்ணலை, மூணும் பண்ணக்கூடாதுன்னா உங்களுக்கு மெயினாக வந்து you should understand அந்த மேத்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ப்ரீபே பண்ணுங்க அப்படிம்பாங்க.
அதுதான் sir, they don't understand the math. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க, நான் வந்து டேக் அ கிளாஸ், அதுக்கப்புறமா அவங்க.
வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பத்மநாபன் சாரை பார்க்கும்போது உங்களுடைய கேள்விகள் கேட்கலாம். வாய்ப்பு இருந்தா நீங்களும் கூட எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.